ம் ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, ஓம் சாய்ராம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு வித்தியாசமான vlog. நம்ம சேனல் தொடங்கி இவ்வளோ நாளில் இந்த மாதிரி ஒரு vlog வந்து நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ரொம்ப அழகான வித்தியாசமான vlog தான். பௌர்ணமி வந்து நான் பௌர்ணமி பூஜை பண்ணினேன். ஆக்சுவலாக ஹோலி பௌர்ணமி, அந்த ஹோலி பௌர்ணமி வந்து நான் பாபா கூட செலிப்ரேட் பண்ணேன். அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறதும், எனக்கு வீடு தேடி பௌர்ணமி பூஜைக்கு ஒரு பொருள் வந்தது, அது வேற ஒரு சப்ஸ்கிரைபர் மூலயமா, அது என்ன, அது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வணக்கம், இது Sagalamum Saibaba. ஸோ வீடியோட ஸ்டார்டிங்லேயே நீங்கள் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு பாக்ஸ் என்னை தேடி வந்தது அமேசான்லேருந்து. நான் ஆர்டர் போடலை, ஆனால் இந்த பாக்ஸ் வந்து என்னை தேடி வந்தது. ஆல்ரெடி பே பண்ணி வந்திருந்தது. என்ன அப்படின்னு எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் தான் இந்த பாக்ஸ் வந்து நான் ரிசீவ் பண்ணேன். ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த பாக்ஸ்குள்ளே ரொம்ப அழகான ஒரு சிம்மாசனம்ங்க. அது அவ்வளோ அழகாக இருக்குது, பிராஸ் மெட்டல் மாதிரியே இருக்குது பார்க்க, கொடையோட அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. எனக்கு வந்து ஒரு எந்த ஒரு ஐடியாவும் இல்லாமல் தான் இதை நான் ஆக்சுவலாக ரிசீவ் பண்ணேன். எப்படி இது வந்தது, நம்ம ஆர்டர் போடவே இல்லையே அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கும்போது தான் இமெயில் செக் பண்ணும்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க வந்து இதை எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த அம்மாவோடைய பேர் வந்து அனுராதா அம்மா. ஸோ அவங்க எனக்கு என்கிட்ட வந்து ஒரு டீட்டெயில் கேட்டிருந்தாங்க, உங்கள் அட்ரஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ எனக்கு வந்து ஐடியா இல்லை, அவங்க ஏதோ உதி தான் அனுப்புகிறாங்க நான் நினச்சிட்டு நான் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டேன் அட்ரஸ். பட் அது வீட்டுக்கு வந்த போது பார்த்தீங்கன்னா இந்த அழகான சிம்மாசனம் கொடையோட அவ்வளோ அழகாக வந்ததை பார்த்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது சரியா எப்போ வந்துச்சு அப்படின்னா, பௌர்ணமி பூஜை செய்யறதுக்கு ஒரு மூணு நாள் முன்னாடி வந்ததுன்னு வைங்களேன். அதாவது இப்போ வந்து ஏப்ரலா மார்ச் இருபத்தி நாலாம் தேதி பௌர்ணமின்னு நினைக்கிறேன். அதுக்கு சரியா ஒரு மூணு நாள் முன்னாடி என் வீடு தேடி இது வருது, இந்த பார்சல் வந்து வருது. எனக்கு அவ்வளோ வந்து ஷாக்கிங்காகவும் இருந்தது அண்ட் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. நான் உண்மையாக ரொம்ப எமோஷன் ஆயிட்டேன். ஏன்னு கேளுங்க, பாபா வந்து என்னை பௌர்ணமி பூஜை பண்ண சொல்லியிருந்தாரு. அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை வர்ற ஒரு பௌர்ணமி, ஒரு ஸ்பெஷலான பௌர்ணமி பூஜை. அது வந்து ஹோலி அன்னைக்கு வரும். அந்த ஹோலி பௌர்ணமி பூஜையை வந்து நான் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு இருந்தது, பாபா சொல்லியிருந்தாரு. ஸோ அது வந்து நான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா இந்த வருஷம் நான் வந்து கும்பிடுறதா இருக்கு. ஸோ அதுக்கு வேண்டிதான் ஆக்சுவலாக இந்த மஞ்சள் கலர் துவாரகமாய் பாபா எங்கள் வீ என் வீடு தேடி வந்தது. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு சில விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஒரு சில விஷயத்துல இதுவும் ஒன்று. இந்த ஷீரடியில எனக்கு துவாரகாமாய் பாபா வந்து இந்த பாபா வந்தாரு. ஸோ இதை வந்து வாங்கி வச்ச போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. டெய்லியும் இந்த பாபாவை நடுவுல வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன், பிரம்மமுகூர்த்த பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த பாபாவை தான் இந்த சிம்மாசனத்துல வச்சு பார்த்தேங்க. அவ்வளவு அழகுங்க. இந்த துவாரகாமாயி பாபாவுக்குன்னே இந்த சிம்மாசனம் வந்து செஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா, எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்படியே தேர் மாதிரி இருக்குங்க. ஸோ ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது எனக்கு. அந்த இந்த இதை பார்க்கும்போது சைடா பார்த்தா தேர் மாதிரி இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தா பல்லக்கு மாதிரி இருக்கு. அப்படி ராஜா மாதிரி இதுல ஜம்முன்னு பாபா உட்கார்ந்துருக்காரு. இந்த சிம்மாசனம் வந்து எப்படி என்னை தேடி வந்தது அப்படிங்கிறது வந்து நான் பூஜை என்ன நான் வந்து பௌர்ணமி பூஜை பண்றதுங்கிறது ரொம்ப நாள் முன்னாடி, ரொம்ப மாசம் முன்னாடியில இருந்து இந்த ஹோலி பௌர்ணமியை வந்து நம்ம கும்பிடணும் கும்பிடணும்னு நான் வந்து ப்ரிப்பேர் ஆயிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு வேண்டிதான் இந்த டம்ளர் கூட வாங்கினேன். எழுபத்தி மூணு ரூபாய்ங்க. இது வந்து பாபாவுக்கு தண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு ரொம்ப குட்டியா காம்பேக்டா ரொம்ப கியூட்டான ஒரு டம்ளர் கூட நான் வாங்கி வச்சிருந்தேன். இது வந்து பூஜை அன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருந்தேன். ஆனா நான் பாபா கிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, எனக்கு வந்து நீங்க பௌர்ணமி பூஜை அன்னைக்கு பூஜைக்காக நீங்க ஏதாவது ஒரு ரூபத்துல நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன், பாபா கிட்ட கேட்டிருந்தேன். அது நான் என்ன நினைச்சேன்னா வேற ஏதாவது ரூபத்துல வருவாரு அப்படின்னு தான் ஆக்சுவலா நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஆஹ் நான் கேட்டது என்னன்னா, நீங்க பௌர்ணமி பூஜை அன்னைக்கு நான் பூஜையை முடிச்சதுக்கு அப்புறம் ஆஹ் அந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல என் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு தான் நான் வந்து கேட்டிருந்தேன். ஆனா இந்த பௌர்ணமி பூஜைக்கு முன்னாடியே எனக்கு ஒரு சின்ன கனவு வந்தது. அந்த கனவுல வந்து வெண்கல பாபா, ஒரு சின்னதா ஒரு வெண்கல பாபா, இந்த மெட்டீ இந்த மெட்டல் இருக்கு இல்லைங்களா, இப்ப நீங்க பாக்குற இந்த பிராஸ் மெட்டல்லையே எனக்கு வந்து ஒரு சின்ன சின்ன சைஸ்ல இந்த டம்ளர் சைஸ்ல ஒரு பாபாவை எனக்கு யாரோ கிஃப்ட் பண்றாங்க, இது நான் உனக்காக வாங்குனது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நான் ஓபன் பண்ணி பாக்குறேன், அதுக்குள்ள குட்டி பாபா இருக்காரு. அவ்வளவுதான். அந்த கனவு முடிஞ்சு அந்த நாளே எனக்கு இந்த பார்சல் வருது. ஆக்சுவலா என்னைக்கு இந்த கனவு வருதோ காலையில நான் யோசிச்சு பாக்குறேன். யோசிச்சு பார்த்த அன்னைக்கே எனக்கு இந்த பார்சல் வருது. அந்த பார்சல்ல பாத்தீங்கன்னா சிம்மாசனம். இந்த சிம்மாசனத்தை பார்த்தோன்னே பாபாவை பாபா வந்து இதுல உட்கார்ந்துருக்கிற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. எனக்கு புரிஞ்சிருச்சு இது இதனாலதான் வந்திருக்குன்னு. ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. என்ன பாபா பௌர்ணமி பூஜை என்னைக்கு வர சொன்னா நீ நீங்க முன்னாடியே வந்துட்டீங்களேன்னு எனக்கு அவ்வளோ குஷி. வீட்டுல கொண்டு வந்து வச்சு பாபாவுடைய சிம்மாசனத்துக்கு பொட்டு வச்சு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு புதுசா நான் வந்து வாங்கி வச்சிருந்தேன். இது வந்து பௌர்ணமி பூஜை அன்னைக்கு தான் நம்ம வைக்கணும் அப்படின்னு வாங்கி வச்சிருந்தேன். பட் மூணு நாள் முன்னாடியே சிம்மாசனம் வந்ததுனால அந்த டம்ளர்ல தண்ணி எடுத்து அதுல துளசி போட்டு அந்த டம்ளருக்கும் பொட்டு வச்சு நான் வந்து பாபாவுக்கு முதல் தண்ணிய அந்த டம்ளர்ல தான் நான் வந்து படைச்சேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. என்னடா நம்ம வந்து பௌர்ணமி பூஜை அன்னைக்கு வரணும்னு சொல்லி கேட்டோம், ஆனா முன்னாடியே வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆக்சுவலா அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஏன் அப்படின்னா நான் வந்து யாருகிட்ட இருந்தும் எதுவுமே அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை, நான் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவோட தான் ஆக்சுவலா இருக்கேன். நான் யாருகிட்ட இருந்தும் எதையும் வாங்கிக்கிறது இல்லைங்க. இப்ப ரீசெண்டா நான் வந்து எந்த சப்ஸ்கிரைபர்ஸ் எது அனுப்புனாலும் நான் வாங்குறது இல்லை, பாபாவுடைய உத்தரவு இல்லாம. பட் இது வந்த வந்து எனக்கு கனவு வந்ததுனால எனக்கு புரிஞ்சிருச்சு, இது உன்னை தேடி வரப்போகுதுன்னு பாபா சொல்றாருங்கிறதுனால தான் நான் வந்து ஆக்சுவலா இதை அக்செப்ட் பண்ணேன். ஸோ இந்த கொடைக்கு கீழே பாபாவை இந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கிறத பார்க்கும்போது ஏதோ தேர்ல உட்கார்ந்துருக்கிற மாதிரியும் பல்லக்கு மாதிரியும் எனக்கு இருந்தது.
எனக்கு வந்து ரொம்ப முன்னாடி என் வீட்டுல என் வீட்டுக்கு வந்து பல்லக்குல மஞ்சள் கலர் ட்ரெஸ்ல பாபா வந்தாரு. வந்து என் கையால தாம்பூலம் வாங்கினாரு. நான் உங்களுக்கு ஒன்று சொன்னேன் இல்லையா, அந்த காட்சியை இந்த காட்சி இப்ப நீங்க பாக்குற இந்த சீன் கூட மேட்ச் பண்ணி பாருங்க. சேம் இதே மாதிரி ஒரு பல்லக்குல தாங்க பாபா என் வீடு தேடி வந்தாரு. அதுவும் மஞ்சள் கலர் கஃப்னி போட்டு. ஸோ பாபாவை வீட்டுல கொண்டு வந்து வச்சு மஞ்சள் கலர் பூ போட்டு தீபம் ஏத்தி அந்த சிம்மாசனத்துக்கு பொட்டு வச்சு புது டம்ளர்ல தண்ணி வச்சு ஆரத்தி காட்டி ரொம்ப அழகா வரவேற்றேன். அந்த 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 சீனே வந்து எனக்கு அப்படி இருந்துச்சுங்க பார்க்கவே. அந்த கண்கொள்ளா காட்சியை உங்களுக்கும் வைக்கிறேன், பார்க்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ குடிக்க வந்து நெய்வேத்தியமா பால் வச்சேன். ஏன்னா சிம்மாசனம் வந்தாலும் பாபா வந்த மாதிரி தானே. ஸோ மூணு நாள் கழிச்சு பௌர்ணமிங்க. பௌர்ணமிக்கு பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னைக்குன்னா ஹோலி அன்னைக்கு. ஹோலி அன்னைக்கு தான் நான் வந்து மூணு ஸ்டெப் வச்சு ஃபுல்லாக ஒரு மூன்றரை மணி போல் நான் வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மூன்றரை நாலு மணிக்கெல்லாம் பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மூணு படிக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சிருந்தேன். எனக்கு வந்து பாபா கொடுத்த வஸ்திரம், கைகீழவயலூர் பாபா கோயிலில் கிடைச்ச வஸ்திரம், ஷீரடியில் எனக்கு கிடைச்ச சத்சரிதம், மராட்டி சத்சரிதம் அது, அதுக்கப்புறம் வந்து பாபாவுடைய ஃப்ரேம், என்னுடைய காயின் ஃப்ரேம் நான் ரெகுலராக வைக்கிறதும், அது கூடவே என்கிட்ட இருக்கிற சில சில பொக்கிஷங்கள் அதையெல்லாம் வந்து வச்சு நான் வந்து வேல்மாறல் பூஜையும் பிரம்மமுகூர்த்த பூஜையும் பௌர்ணமி பூஜைக்காகவும் நான் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணினேன். இது வந்து காலையில மூன்றரை நாலு மணிக்குங்க இந்த பூஜையை வந்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அன்னைக்கு ஹோலி. ஸோ ஹோலி அப்படிங்கிறதுனால கலர் பொடியை வந்து நான் முன் முன் ஏற்பாடா மூணு கலர்ல கலர் பொடியை வந்து வாங்கி கிண்ணத்துல, அதுக்குன்னு புது கிண்ணமும் வாங்கி கிண்ணத்துல போட்டு வீட்டில் வச்சிருந்தேன். வீட்டில் வச்சு காலையில பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செஞ்சு முடிச்சுட்டு தீபம் தூபம் ஆராதனை இதெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பாபாவுக்கு கலர் பொடி பூசினேன். ஆக்சுவலாக நான் எந்திரிச்சோனே பூஜை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே பாபாவுக்கு கலர் பொடி பூசிட்டேங்க. அவருடைய முகத்துல கலர் எடுத்து ஹாப்பி ஹோலி அப்படின்னு சொல்லி நான் அவருக்கு பூசும்போது நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, நான் கரெக்டா பாபாவுடைய கன்னத்துல வந்து கலரை பூசினேன். பூசிட்டு ஹாப்பி ஹோலி பாபா அப்படின்னு சொன்னோடனே பின்னாடி இருக்கிற அந்த காயின் ஃப்ரேம்ல ஒரு மல்லிப்பூ இருக்கு பாருங்க, நான் மல்லிப்பூ வச்சிருக்கேன். அந்த பூ அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்துருச்சுங்க. கீழே விழுகல, அப்படியே சரிஞ்சு கீழே நடுவுல வந்தது. அது வந்தோடனே எனக்கு பாபா வந்து ஹாப்பி ஹோலி அப்படின்னு அவர் பதிலுக்கு எனக்கு சொன்ன மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அவருடைய கன்னத்துக்கும் காலுக்கும் கையுக்கும் கலர் பொடி வண்ண வண்ணமா அவருக்கு பூசி அவர் கூட ஹோலி கொண்டாடினது எனக்கு இதுதான் முதல் தடவை. எனக்கு வந்து இது ஒரு நாலு அஞ்சு மாசத்துக்கு முன்னாடியே பாபா சொல்லிட்டாரு, வர்ற இந்த பௌர்ணமி பூஜையை நீ கட்டாயமா கும்பிடணும் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வேண்டி எல்லாமே நான் முன்னேற்பாடா பண்ணினேன். பாபாவுடைய முகத்துக்கு கை காலுக்கெல்லாம் கலர் பூசிட்டு எனக்கு வந்து புதுசாக ஒரு பாதுகா வந்திருந்தது. அந்த பாதுகாவுக்கும் கலர் பொடி போட்டுட்டு அதே மாதிரி நம்ம காயின் ஃப்ரேம்ல பாபா இருக்காரு இல்லைங்களா, இது என்னுடைய பொக்கிஷம்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த பொக்கிஷத்துக்கும் கலர் பொடி பூசிட்டு மேலே வச்சிருந்த இந்த சிம்மாசனம், இந்த சிம்மாசனத்துல துவாரகாமாய் பாபா உட்காந்துருக்காரு. எவ்வளோ உயிரோட்டமா இருக்காரு நீங்க பாருங்க. அந்த முகமும் அவர் முகத்துல நான் பூசியிருக்கிற அந்த கலர் பொடியும் அது லேசா அவருடைய சட்டையில வேற அப்பி இருக்கு. அந்த சட்டையில அங்கங்க அப்பி இருக்கிற அந்த கலருக்கும் பாபா பார்க்க ரொம்ப உயிரோட்டமா இருக்காரு இல்லையா. பாபாவுக்கு நான் ஹோலி பண்டிகைக்கு கலர் பூசி முடிச்சோனே என் ஹஸ்பண்ட் ஒரு கனவு வந்துச்சுன்னு சொன்னாரு. அது என்ன கனவு அப்படிங்கிறதையும் பாபா அதை எப்படி ஏத்துக்கிட்டாரு அப்படிங்கிறதையும் நீங்களே இந்த வீடியோல பாருங்க.
ஆ, பாபா அக்செப்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு அர்த்தம். இல்லைன்னா கரெக்டா உங்களுக்கு எப்படி இந்த கனவு வரும்? உங்களுக்கு இது வரைக்கும் ஹோலி கொண்டாடுற மாதிரி எல்லாம் கனவு வந்ததே இல்லையில.
வந்ததே இல்லை.
இத்தனைக்கு நான் உங்களுக்கு ஹோலிக்கு சம்மந்தமே இல்லையே. என்னம்மா, நான் எங்க பாபாக்கு கலர் பூசிட்டு இருக்கிறேன்.
ஆ
இவர் இப்பதான் எந்திரிச்சாரு.
ஆ
எந்திரிச்சோன்னே என்னங்கிறாரு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஹோலி கொண்டாடுற மாதிரி எனக்கு கனவு வந்துச்சுடி அப்படிங்கிறாரு.
ஐயோ, ஆ
ஆ,
என்னடா அது?
நான் கரெக்டா பாபா கன்னத்துக்கு பூசிட்டு இருக்கிறேன்.
ஆ
இவர் இப்பதான் எந்திரிச்சாரு. பூஜையெல்லாம் முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டாரு.
ஆ
முடிஞ்சுது அப்படின்னு. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஹோலி கொண்டாடுற மாதிரி எனக்கு கனவு வந்துச்சுடி அப்படிங்கிறாரு. பாபா அக்செப்ட் பண்ணிட்டாரு.
ஏத்துக்கிட்டார் பாபா, அக்செப்ட் பண்ணிக்கிட்டார்.
ஐயோ, எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. பரவாயில்ல, ச்சே, செம செம.
பரவாயில்ல.
ஆனா நான் பாபாக்கு இங்க பூசினேன்லமா, இந்த இடத்துல கலரு பூசி ஹாப்பி ஹோலின்னு சொன்னோன்னே இந்த பூ கீழே விழுந்துச்சு.
ம் ஆ ஆ
ஆமா, இது இருக்குல்ல, இப்படிதான் வச்சிருந்தேன்.
ஆ ஆ
இது இப்படி சரிஞ்சு இப்படி நடுவுல வந்து நின்றுச்சு.
ஆ பரவாயில்ல. ஆசீர்வாதம் கொடுத்துட்டார்
ஆ, பதிலுக்கு அவரும் ஹாப்பி ஹோலிங்கிறாரு.
சொல்றாரு.
ஸோ இப்போ நீங்கள் வீடியோவில் நான் நீங்கள் கேட்டீங்க இல்லையா, நான் சொன்ன மாதிரி அந்த கிளிப்பிங்ஸ் தான் இது. நான் பூஜை தொடங்குறதுக்கு முன்னாடியே நான் முதல்ல பண்ணது கலர் எடுத்து பாபாவுக்கு பூசினேன். ஹாப்பி ஹோலி பாபா அப்படின்னு சொன்னோடனே இந்த பூ நான் கா என்னுடைய காயின் ஃப்ரேம்லேருந்து இந்த பூ எப்படி கீழே விழுந்திருக்கு பாருங்க. கீழே விழுகலை, அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்து ஹாப்பி ஹோலி பேட்டா அப்படின்னு சொன்ன மாதிரி அவ்வளோ ஒரு செம்மையான ஒரு பூஜை தொடக்கமே எனக்கு அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ட் என் ஹஸ்பண்ட் சொன்னாரு பாருங்க, நான் பூஜையெல்லாம் முடிச்சோனே என் ஹஸ்பண்டுக்கு அவ்வளோவா கனவே வராது. ஆனா அப்படி வராத அவர் சொல்றாரு, நான் பூஜையை முடிச்சோனே கரெக்டா மறுபடியும் பாபாவுக்கு கலர் பூசுறேன். அப்ப அவர் சொல்றாரு, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஹோலி கொண்டாடின மாதிரி எனக்கு கனவு வந்தது அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுல ஃபேக்ட் என்னன்னா, அன்னைக்கு ஹோலி அப்படிங்கறதே என் ஹஸ்பண்டுக்கு தெரியாது. நான் இந்த பூஜை ஏற்பாடு இதெல்லாம் காலையில தான் நான் பண்றேன். அப்பதான் அவர் சொல்றாரு, ஓ இன்னைக்கு நிஜமாலுமே ஹோலியா அப்படின்னு அவர் கேக்குறாரு. அண்ட் நம்ம எல்லாரும் ஹோலி கொண்டாடின மாதிரி எனக்கு கனவு வந்துச்சு அப்படின்னு சொன்னாரு. அப்பதான் நான் வந்து எனக்கு வந்து நான் பண்ண அந்த ஹோலி பௌர்ணமி அந்த பூஜையை வந்து பாபா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கிறது வந்து எனக்கு நல்லா தெரிஞ்சுது. ஆக்சுவலா அவர் என் ஹஸ்பண்ட் மூலியமா அதை சொன்னாரு, சொல்லியிருக்காரு, உன்னோட ஹோலி பூஜைய நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு. ஏன்னா இவ்வளோ வருஷமா நாங்கள் வந்து இருக்கோம். ஹோலி அப்படிங்கிற ஒரு பண்டிகை வருது போகுதுனாலும் யாருக்கும் இந்த மாதிரி கனவு வந்ததில்லை, ஹஸ்பண்டுக்கும் வந்ததில்லை. அப்படியே எனக்கு தான் அதிகமாக கனவு வரும். ஆனால் நான் இங்கே பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலையில் மூன்றரை நாலு மணிக்கு பூஜை பண்ணுறேன். என் ஹஸ்பண்ட் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சவர் நான் வந்து எனக்கு நம்ம எல்லாரும் ஹோலி கொண்டாடின மாதிரி கனவு எனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும்னு நீங்கள் நினச்சி பாருங்க. ஸோ நீ பண்ண, நீ வந்து என் கூட சேர்ந்து கொண்டாடின இந்த ஹோலி பௌர்ணமி இந்த பூஜையையும் இந்த பண்டிகையையும் நான் வந்து ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு பாபா ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டாருங்க. அண்ட் நான் கேட்ட போதும் பூ விழுந்துச்சு. ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கனவு வந்துச்சு, நம்ம எல்லாரும் கொண்டாடின மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக அந்த கனவை நிஜமாக்கிடலாம் அப்படின்னு அவருடைய அவருடைய கன்னத்துல நான் கலர் பொடி பூசவும் அவர் பதிலுக்கு எனக்கும் பூசி விட்டாரு. இது எங்க பிளான்லயே இல்லை. நான் பாபாவுக்கு மட்டும் பூசி பூஜையை முடிச்சுட்டு நாங்கள் வந்து கிளம்புறது, திருப்பூர் போக வேண்டியதாக இருந்தது. அகவல் பாராயணம் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்காக நாங்கள் போக வேண்டியதாக இருந்தது. அதனால அவசர அவசரமாக இந்த பூஜையை முடிச்சுட்டு கிளம்புறது மட்டும்தான் எங்கள் பிளான். இப்படியெல்லாம் கன்னத்தில் பூசி விளையாடுறது எங்கள் பிளான்ல இல்லை. ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து நம்ம எல்லாரும் கனவு, எனக்கு கனவு வந்தது நம்ம எல்லாம் கொண்டாடுற மாதிரி அப்படின்னு சொன்னதுனால அதை நிஜமாக்கிட்டேன். என் பையன் எந்திரிச்சான், என்னடா பாபாவை சுற்றி ஒரே கலர் பொடியா இருக்கு, அம்மா கன்னத்துலயோ அப்பா கன்னத்துலயோ கலரா இருக்கேன்னு அவன் அவன் பங்குக்கு எடுத்து சில கலர் பொடியெல்லாம் எடுத்து பாபாவுக்கு பூசி விட்டுட்டான். சரின்னு நான் ரெண்டு கலர் பொடியை எடுத்து அவனுக்கும் கொஞ்சம் பூசி விட்டேன். அவனுக்கு ஒரே குஷியா போச்சு. என் பையன் வந்து ரொம்ப ஒரு கலா ரசிகன், நிறைய விஷயங்களை வந்து ரசிச்சு ரசிச்சு அவன் வந்து செய்வான். ஸோ அவனுக்கு கொஞ்சம் பொட்டையும் கலரையும் பூசிட்டு நாங்கள் வந்து நேராக திருப்பூர் கிளம்புனோம். பூஜை முடிச்ச போதே நான் பாபா கிட்ட கேட்டேன், இன்னைக்கு பூஜையை முடிச்சிருக்கேன் பாபா, இன்னைக்கு இன்னைக்கு நாள் முடியறக்குள்ளே நீங்க ஏதாவது ஒரு ரூபத்துல என் வீடு தேடி வரணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அப்படி நான் கேட்டதுக்கு எப்படி என் வீடு தேடி வந்தாரு அப்படின்னு பாருங்க. பௌர்ணமி பூஜை முடிச்சுட்டு அக திருப்பூர் போயிட்டோம். திருப்பூர்ல அகவல் பாராயணம் நடந்துச்சு. எனக்கு மனசெல்லாம் பாபா மேல எப்படி இன்னைக்கு நம்ம வீடு தேடி வருவாரு அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நம்ம பாட்டுக்கு கிளம்பி திருப்பூர் வந்துட்டோமே, எப்படி வருவாருன்னு நான் யோசிக்கும் போது தான் ஒரு சூப்பரான சம்பவம். எங்க சித்தி வந்து எங்க ஆத்தாவுக்கு ஒரு சாரி எங்க அம்மாவுக்கு சாரி எங்க அம்மாவுக்கு வந்து ஒரு பொன்னாடை போத்துனாங்க. இந்த பொன்னாடையில என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாக்குறீங்களா? இந்த பொன்னாடை தூரத்துல இருந்து பார்க்க சாதாரணமா தெரிஞ்சது. பக்கத்துல போய் பார்க்கும்போது தான் இந்த பொன்னாடை ஃபுல்லா பாபா இருக்காருங்க. ஃபுல்லா பாபா இருந்தாரு. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க வந்த எல்லாருக்குமே பொன்னாடை போத்துனாங்க. எல்லாருக்குமே பிளெயினா ஒரு ஃபிளார் போட்ட மாதிரி சாதாரண டிசைன் உள்ள பொன்னாடை தான். ஆனா எங்க அம்மாக்கு மட்டும்தான் பாபா போட்ட பொன்னாடை கிடைச்சது. அதுல கீழே ஷிரடி சாய்பாபான்னு எழுதியிருக்கு.
ஸோ பௌர்ணமி பூஜை முடிச்சுட்டு நான் திருப்பூர் வர்றேன். எப்படி பாபா என் வீடு தேடி வருவீங்க, இன்னைக்கு நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு நான் கேட்குறேன். பொன்னாட ரூபத்தில் வந்திருக்காரு. இது வந்து எனக்கே வித்தியாசமான ஒரு அனுபவம் தான். அண்ட் திருப்பூர்லேருந்து கிளம்பி போகும்போது இன்னொரு சம்பவமும் நடந்துச்சு. அது என்னன்னா, என்னை தேடி பாபா வந்து ஒரு பெண் கொடுத்தாரு. அதெல்லாம் என்னங்கிறதே நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்ததான்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சிம்மாசன ரூபத்தில் என் வீடு தேடி வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த வீடியோ மூலமா அனுராதா அம்மாவுக்கு நான் ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்கள் அனுப்பின இந்த சிம்மாசனம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் பாபா பொன்னாட ரூபத்தில் என் வீடு தேடி வந்ததும் எனக்கு வந்து வர்ற வழியில ஒரு பொருளை கொடுத்து எனக்கு சில உத்தரவுகள் கொடுத்தது எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த சந்தோஷத்தை உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன், பகிர்ந்துட்டேன். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னாடி இங்கிலீஷ்ல ஒரு கோட் இருக்கு, அதை சொல்லிட்டு முடிக்கணும்னு நினைக்கிறேன். If prayer becomes your habit, miracle becomes your lifestyle அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். பிரார்த்தனைகள் உங்களுடைய பழக்கமா நீங்க மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையே அற்புதமா மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது முழுக்க முழுக்க நிஜம். அதுக்கு இந்த வீடியோவே ஒரு உதாரணம். ஸோ பிரார்த்தனைகளை என்னைக்கும் கைவிட்டுறாதீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.